அன்புக்கினியோர்க்கு வணக்கம். இந்த வீடியோவில் பதினொன்றாம் வகுப்பு பொதுத்தமிழில் இருக்கக்கூடிய முதன்மையான வினாக்களை பார்ப்போம். வானம் வசப்படும் என்ற புதினத்தின் ஆசிரியர் பிரபஞ்சன். ழா என்னும் சிற்றிதழை நடத்தியவர் ஆத்மானாம். குறத்திப்பாட்டு என்றழைக்கப்படுவது குறவஞ்சி இலக்கியம். குறவஞ்சி இலக்கியத்தில் சிறந்தது குற்றால குறவஞ்சி. குற்றால குறவஞ்சியின் ஆசிரியர் திரிகூடராசப்ப கவிராயர். திரிகூடராசப்ப கவிராயரின் கவிதை கிரீடம் குற்றால குறவஞ்சி. திருச்சாழல் என்ற நூலின் ஆசிரியர் மாணிக்க வாசகர். திருவாசகம் முழுமையையும் ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்தவர் ஜியு போப். மாணிக்க வாசகர் இயற்றிய மற்றுமொரு நூல் திருக்கோவையார். சிம்பொனி தமிழர் இளையராஜாவின் இயற்பெயர் ராசையா. இளையராஜா இசையமைப்பாளராக அறிமுகமாகிய திரைப்படம் அன்னக்கிளி. இளையராஜா உருவாக்கிய கர்நாடக செவ்வியல் ராகம் பஞ்சமுகி. ஆஸ்கார் தமிழர் என்று அழைக்கப்பட்ட இசையமைப்பாளர் A R Rahman. A R Rahman இசையமைப்பாளராக அறிமுகமாகிய திரைப்படம் ரோஜா. பாரதிதாசன் நடத்திய இதழ் குயில். சாகித்ய அகாடமி விருது பெற்ற பாரதிதாசனின் நாடகம் பிசிராந்தையார். சேர அரசர்களை மட்டுமே பாடிய எட்டு தொகை நூல் பதிற்றுப்பத்து. பதிற்றுப்பத்தின் பாட்டுடை தலைவன் இமயவரம்பன் நெடுஞ்சேரலாதன். நோபல் பரிசு பெற்ற ரவீந்திரநாத் தாகூரின் கவிதை நூல் கீதாஞ்சலி. விஸ்வபாரதி பல்கலைக்கழகத்தை நிறுவியவர் ரவீந்திரநாத் தாகூர். சுட்டு விரல் என்ற கவிதை தொகுப்பின் ஆசிரியர் கவிஞர் அப்துல் ரஹ்மான். தமிழின் முதல் பா வடிவ நாடக நூல் மனோன்மணியம். மனோன்மணியத்தின் கிளைக்கதை சிவகாமியின் சரிதம். மனோன்மணியத்தின் ஆசிரியர் பேராசிரியர் சுந்தரனார். சென்னை மாகாண அரசு சுந்தரனாருக்கு அளித்த பட்டம் ராவ் பகதூர் பட்டம். திருநங்கை என்ற சொல்லை அறிமுகப்படுத்தியவர் நர்த்தகி நடராஜ். நர்த்தகி நடராஜுக்கு நர்த்தகி என்ற பெயரை சூட்டியவர் தஞ்சை கிட்டப்பா. நர்த்தகி நடராஜின் உயிர் தோழி சக்தி. நர்த்தகி நடராஜ் பிறந்த ஊர் மதுரை அனுப்பானடி. நர்த்தகி நடராஜ் பயிற்சி பெற்ற கலைத்துறை நடனம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.